கங்கை நதி போல் புண்ணிய நதியாம் பம்பையில் நீராடி சங்கரன் மகனை கும்பிடுவார், சஞ்சலமின்றி ஏறிடுவார். கங்கை நதி கிடையானது. நீ என்ன பண்ற? அதில் போய் குளிக்கும்போது அங்கே தான் பல் தேய்க்கிறான், சோப்பு போட்டு தேய்க்கிறான். சோப்பு மட்டும் இல்லை, ஒரு ஷாம்புவையும் வாங்குறான், அதையும் போட்டு தேய்ச்சிக்கிறான். குறிப்பாகவே பொதுவாகவே இந்த புண்ணிய நதிகளில் நீராடும் பொழுது கங்கையாகட்டும், யமுனை ஆகட்டும், சரஸ்வதி ஆகட்டும், இங்கே துங்கபத்ரா ஆகட்டும், கிருஷ்ணா நதி ஆகட்டும், எங்கேயுமே புனித நதிகளில் நீராடும் பொழுது இந்த சோப்பு, இந்த ஷாம்பு அதை போட்டு குளிக்கக்கூடாது. குளித்தா உங்களுக்கு அந்த பலன் இருக்காது. ஆனால் சபரிமலையில் இன்னைக்கு எல்லாம் பண்ணுறோம். அது மட்டும் இல்லை, பம்பையிலேருந்து கல் எடுத்துகிட்டு வராங்க. அது எனக்கு என்னன்னு புரியல. பண்ணவே கூடாது. சிவனுடைய சொத்து அது. பம்பையிலேருந்து ஒரு பெரிய கல் எடுத்து நான் பூஜையில் வச்சுக்கிறேன்றான். அந்த காரியத்தை தயவு செய்து செய்யாதீர்கள். அதே மாதிரி அவங்க வேஷ்டியை பம்பையில் விடுறது. இப்போ சமீபத்திலே சபரிமலையிலே இந்த வேஷ்டி விட்டது மட்டுமே அதை எடுத்து இப்போ நீங்கள் பேப்பர்லாம் பார்த்துருப்பீங்க, ஒரு குப்பை மேடு மாதிரி இப்படி இருக்குது, ஒரு பெரிய, அது ஒரு சின்ன மலை மாதிரி இருக்குது, அவ்வளோ துணியை போட்டிருக்கான். அன்பர்களே, நான் மீண்டும் உங்களுக்கு பயமுறுத்துவதற்காக இதை சொல்லவில்லை. தண்ணியில் துணியை விடுறது அசம்பாவிதமான சம்பவங்கள் நடந்தால் மட்டுமே அதை பண்ணலாம்.